என் ஜெபம் ஒரு நாள் கூட தரையில விழாது. அல்லேலூயா. ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார். ஆனா என் கண்ணுக்கு அது தெரியாது. சில டைம் செஞ்சு ரெடியாவே வச்சிருப்பாரு, துறவு ரெடியா இருக்குது. ஆண்டவர் அவர் கண்களை திறந்தார். அதை பார்க்க முடியாதபடி சில நேரம் அந்த அவிசுவாசம், உலக பிரகாரமான மனிதர்களுடைய வார்த்தையெல்லாம் நம்ம கண்ணுக்கு வந்து ஒரு மறைவு கட்டிடும். அப்போ விசுவாசம் பெருக பெருக பெருக, ஆண்டவர் மேலே உள்ள நம்பிக்கை பெருக பெருக, ஜெபம் பெருக பெருக அந்த கண்கள் திறக்கப்படும். திறக்கும் பொழுது என்னுடைய ஆசீர்வாதம் இங்கே தான் இருக்கும். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் புதிய வானம் புதிய பூமின்றது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்குள்ள வருகிற மாற்றம். ஓநாய் புல்ல தின், ஓநாய் ஆட்டுக்குட்டியோட மேயும், பூ சிங்கம் புல்ல தின்னும், இதெல்லாம் நடக்குமா? எப்பேற்பட்ட சுவாபங்கள், இண்டிவிஜுவல் சேஞ்ச், அது கிரியேஷன்ல உள்ளடக்கம். ரெண்டாவது, சுற்றி உள்ள சூழ்நிலைகள் சாதகமாகவே இருக்காது. மேட்டுல தண்ணி ஏறி வராது. இங்க எப்படி தண்ணி வர்றதுக்கு சாத்தியமே இல்லை. காத்தும் இல்லை, மழையும் இல்லை, வரும் ரொம்பும். இது ஆண்டவருக்கு அற்பமான காரியம். மூன்றாவது ஒரு காரியம் என்னன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்படி இருந்தது எப்படி இப்படி மாறுச்சு, இது நடக்க வாய்ப்பே இல்லையே. இந்த மூன்று காரியங்கள் ஒரு கிரியேஷன், அந்த பராக் என்ற வார்த்தையின் உள்ளடக்கம். இது நடக்க நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, ஆசீர்வாதங்கள் எல்லாமே நிபந்தனைகளுக்கு ஆண்டவர் மேஜிக் ஜீபூம்பாலாம் பண்ண மாட்டார். மெஜிஷியன் மாதிரி சீன் காமிக்கெல்லாம் மாட்டார். நீ செய், நீ என்னோட இரு, உன்னுடைய ஹியூமன் இனிஷியேட்டிவ் எல்லாத்துலேயும் வேணும். அப்போ என் வாழ்க்கையில் நான் புதிய வானம் புதிய பூமியை பார்க்கணுன்னா என்கிட்ட மூன்று காரியம். அதை வேகமாக படித்து நம்ம கடந்து போகலாமா? எட்டாவது வசனத்தை வாசிக்கலாமா? அதே அதிகாரத்தில் எட்டாவது வசனம், கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், ம் திராட்சை குலையில் ரசம் காணப்படும் பொழுது அதை அழிக்காதே, அதில் ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லுகிறபடி நான் என் ஊழியக்காரரின் நிமித்தம் அனைத்தையும் நான் அழிக்க மாட்டேன். நான் சொன்னேன் ஊழியக்காரன். இவங்க தண்ணி கிடைக்கலன்னு எங்க போனாங்க? தீர்க்கதரிசி கிட்ட போனாங்களா? நான் சிருஷ்டிப்பின் மூன்று காரியங்களை உங்களுக்கு சொன்னேன். தனக்குள்ள வருகிற மாற்றம், நம்ம மனசுக்குள்ளேயே ஏகபோக என்ன அலைகள் வரும். இது எப்படி ஆகும் என் ஆண்டவனே, நான் புருஷனை அறியேனே, இது எப்படி நடக்கும்பா? இதுதான் நமக்குள்ள வருகிற எண்ண அலைகள். நமக்குள்ள ஒரு மாற்றம் வேணும். சூழ்நிலைகள் மற்றவங்க சொல்றதெல்லாம் பார்க்கும் பொழுது இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே தான் இந்த இவங்க வாழ்க்கையில நடந்துச்சு. இவங்க கேட்டது குடிக்க தண்ணீர் மட்டும்தான். அந்த தண்ணியே அவங்க கண்ணுக்கு ரத்தமாக மாறி அவங்களே வம்படியாக அவங்க ஆயுதத்தெல்லாம் விட்டுட்டு நிராயுத பாணிகளாக இவங்க கையில் வந்து மாட்டி மரித்து போய் இவங்க கொள்ளையடிக்கலாம்னு வந்தாங்க. ஆனால் வல்லினா வந்து மாட்டி மறுபடியும் இஸ்ரவேல் ஜனங்க தான் மோவாபியரை கொள்ளை கொண்டார்கள்.
மொர்தேகாய்க்கு தூக்கு மரம் ஆமான் செஞ்சா அந்த தூக்கு மரத்திலேயே ஆமான் போடப்பட்டான். உங்களுக்கு புரிகிறதா? மாற்றி அமைக்கிறது ஆண்டவர் செய்ய வல்லவர். இதற்கு எப்படி புதிய வானம் புதிய பூமி ஒரு மாற்றத்தை உண்டாக்க ஆண்டவர் சொல்றார், ஊழியக்காரரை நிமித்தம் ஆண்டவருடைய மனிதர்களை, ஆண்டவரோடு நடக்கிற மனிதர்களுடைய ஆலோசனை விசுவாசிகளாகிய நம்ம எல்லாருக்கும் தேவை. மனசுல கை வச்சு சொல்லுங்க, ஊழியக்காரனுடைய ஆலோசனை எனக்கு தேவை. ஆண்டவரோடு நடக்கிற மனிதர்களுடைய ஆலோசனை எனக்கு தேவை. அந்த அதை சொல்றதுக்கு அவங்களுக்கு அறிவு கூட இருக்காது. அவங்க சொல்றதை நம்ம கேட்கவே முடியாது. இது அற்ப காரியம் ஆண்டவருக்கு. வாய்க்கால் ரொம்பன்னா ரொம்ப. இன்னைக்கு அதே ஸ்தானத்துல இருந்து சொல்றேன், உங்களுக்காக ஆண்டவர் புதிய வானம் புதிய பூமியை சிருஷ்டிக்கிறார். இந்த வார்த்தையை நம்புங்கள். இது ஆண்டவருடைய வார்த்தை. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் நம்ம வாழ்க்கையில நடக்கும். மனசுல கை வச்சு எது நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ, அப்பா இந்த பலிபீடத்துல இருந்து நான் நினைக்கிறேன், இந்த காரியத்துல நீங்க சீரமைக்கணும் ஆண்டவரே, நீங்க மறு சிருஷ்டிப்பை உண்டாக்கணும் ஆண்டவரே. உமது வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன்ப்பா. ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்போ நான் சொன்னேன் ஊழியக்காரர் நிமித்தம். அடுத்து ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாமா? யாக்கோபிலிருந்து ஒரு வித்தையும் யூதாவிலிருந்து என் மலைகளை சுதந்திரிப்பவர்களையும் எழும்ப பண்ணுவேன். நான் தெரிந்து கொண்டவர்கள் யாரா? ஆண்டவர் சில பேரை தெரிந்து கொள்ளுவார். அந்த தெரிந்து கொள்ளுதல் வரிசையில நீங்க இருந்தீங்கன்னா நீங்களும் பாக்கியவான்கள். அப்போ அந்த வரிசையில ஒருவேளை நீங்க யாரோ ஒருத்தரை பார்த்து இவங்க ஆண்டவரால் பயன்படுத்தப்படுகிற பாத்திரம், அவங்க ஊழியக்காரங்களா இல்லாம இருக்கலாம், ஆனா ஆண்டவரோடு நடக்கிறவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள். மூன்றாவது ஒரு காரியம், அடுத்த வசனத்தை படிக்கலாமா? பத்தாவது வசனம். ஆ சாரோன் ஆட்டு தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கடையாகவும் இருக்கும். யாருக்கா? ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு. சரி, தேடுறதுன்னா என்ன? ஏதாவது காணா போச்சுன்னா தேடுவோம்ல. யாருக்கெல்லாம் தேடுறது ரொம்ப பிடிக்கும்? எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. தேடணும்னா கோபம் கோபமாக வரும். தேடுறதுக்கு பயந்துட்டே அதை அதை அங்கங்கே பத்திரமா வச்சுட்டா தேடுற வேலை மிச்சம் இல்லை. அது அதுக்குன்னு ஷெல்ஃபில் பேர் எழுதியெல்லாம் வச்ச நேரங்கள் உண்டு. ஆனாலும் காணா போவோம். அதான் இருக்கிறாங்களே ரெண்டு பேர் தொலைக்கிறதுக்கு, மூணாவது ஒருத்தர் இருக்கிறார். புரிஞ்சவங்க சிரிக்கிறீங்க. தொலைக்கிறதுக்குனே இருப்பாங்க. எடுத்து எங்கே போடுவாங்களோ தெரியாது. எடுக்கும் போது அந்த இடத்துல இருந்து எடுப்பாங்க, வைக்கும் போது எங்கே தோணுதோ வச்சுட்டு அவங்களுக்கே தெரியாது.
தேடுதல்ன்றதுக்கு தராஷ் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுது. அந்த வார்த்தையினுடைய எண்ணம் தெரியும், அர்த்தம் என்ன தெரியுமா? Seeking with care. என்னவா? கேரோட தேடுறது. உங்க எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும்? கிச்சனில் இப்படி ஒன்று இருக்கும், இல்லை ஒரு பொருள் இருக்கும், தேடு தேடுன்னு தேடுவோம், எங்கே போச்சு எங்கே போச்சு, வெளியேந்து ஒருத்தர் தா இங்கே தான் இருக்குது, கண்ணு தெரில. அனுபவம் இருக்கா? இருக்குல்ல. என்ன அர்த்தம்னா கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கம்மியாக தேடுவோம். இப்போ டிரைவிங்கில் வந்து கொஞ்சம் எக்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஆகிட்டோம்னா நமக்கு கான்சன்ட்ரேஷன் தேவையில்லை. தானாகவே நம்ம மூளை ஒரு வண்டி வரும்போது தானாகவே பிரேக் அழுத்தும், நம்ம மூளை ரெக்கார்ட் ஆகிடும், கையெல்லாம் அதுக்கு பழகிறோம், தானாகவே பிரேக் போடணும், எல்லாம் தானாக நம்ம மூளை செய்யும். பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணணும், கண்ணு ரோட்டு மேலே இருந்தால் போதும். ஆ எல்லாமே அப்படிதான். சமையலும் ஒரு சப்கான்ஷியஸில் நம்ம அப்படியே ஒரு குத்து மதிப்பாக போட்டாலே சரியாக தான் இருக்கும், பழக்கம் சொல்கிறேன். ஆனால் தேடுறது அப்படி கிடையாது, கான்சன்ட்ரேஷனோட தேடினா தான் அந்த பொருள் கிடைக்கும். இல்லைன்னா கண்ணு முன்னாடி இருக்கும், நம்மளுக்கு தெரியவே தெரியாது, இங்கே தான் இருக்குது, கண்ணு தெரிலன்னுவாங்க. ஐயோ இங்கே இருந்துச்சா, இவ்வளோ நேரம் பார்த்தேன் காணோம், கண்ணு மட்டும்தான் அங்கே இருந்துச்சு, மூளை அல்ல. தேடுதல் என்பது ஏதோ சப்கான்ஷியஸில் செய்கிற வேலை இல்லை. It need concentration. கிடைக்கணுன்ற எண்ணத்தோடு தேடணும், கிடைக்கிற வரைக்கும் தேடணும். அதுக்கு பேர் தான். எங்கள் அம்மா அப்பா ஒன்று எடுத்துகிட்டு வந்தால் காணோன்னு சொல்லவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. காணோன்னு சொல்லக்கூடாது, தேடி எடுத்துன்னு வந்து கொடுக்கணும், அதுதான் ஒழுங்கு. எனக்கு கோபம் கோபமாக வரும், தேடுறதுக்கு என் பொறுமையே இருக்காது, அவ்வளோ கோபம் வரும். அதனாலேயே சில பொருளை பத்திரமா வைக்கணும்னு பழகி இருக்கிறேன். ஏன்னா தேடுறதுக்கு நேரம் போகும், பொறுமை இன்னும் பதட்டத்தில் இன்னும் கண்ணுக்கே தெரியாது அது. அதான் பொறுமையாக தேடு சொல்லுவாங்கல்ல. அப்படின்னா என்ன, மனசை ஒருமுகப்படுத்தி இங்கே தான் இருக்கும் அந்த பொருள் எங்கே அப்படின்னு தேடணும். ஆண்டவரை தேடுகிறவர்கள் வரிசையில் நம்ம இருப்போமானால், நான் ரொம்ப அதுதான் ஆவியோடும் உண்மையோடும் கருத்தோடும் ஏனோ தானோன்னு தேடினா ஆண்டவர் கிடைக்க மாட்டார். அதான் சீக்கிங் வித் கேர், அதுதான் த ராஷ் என்ற வார்த்தையின் அர்த்தம். அப்போ எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, எல்லாரும் கை தட்டுறாங்க, எல்லாரும் பாட்டு பாடுறாங்க, வந்துட்டு ஆண்டவரை பார்த்தீங்களா? பார்க்கலையே. நீ மட்டும் எப்படி இப்படி நிறையிற, உனக்கு மட்டும் வாக்குத்தத்தம்லாம் எப்படி நிறைவேறுது, எனக்கு ஏன் நிறைவேற மாட்டேங்குது? நான் எல்லாரும் எல்லாரும் சந்தைக்கு போனாங்கன்னு நிறையும் சந்தைக்கு போச்சான். அந்த மாதிரி எல்லாரும் சர்ச்சுக்கு போனாங்க, நானும் போனேன்னு பார்த்தா அவரை கண்டுபிடிக்க முடியாது. அவரை தேடுகிற தேடல் சாதாரண தேடல் அல்ல, ஆவியோடும் உண்மையோடும் கிடைக்கிற வரைக்கும் விடமாட்டேன்ற வைராக்கியத்தோட முழு மனசோட தேடினா தம்மை தேடுகிறவர்களுக்கு புலப்படுகிறவர் என் ஆண்டவர். அல்லேலூயா. அந்த வார்த்தை என்னை தேடு, அதிகாலையுமே என்னை தேடுனா ஆண்டவரை தொலைச்சாப்பட்டோம். ஏன் தேடுன்னு ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொல்லி இருக்கிறார்? அக்கறையோட.
Prayer need particular place and particular time. சொல்லுங்க, ஆண்டவர் அதிகாலமே தேடுறோம்ல, அப்போ பர்டிகுலர் டைம் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னொன்று பர்டிகுலர் பிளேஸ். நான் படுக்கையிலிருந்து எந்திரிச்சு அடுத்த ரூமோ இல்லை இன்னொரு இடமோ ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி அங்கே ப்ரேயர் பண்ணணும். நமக்கு டைம் ஒரு வேளை இருக்கும், எந்த நேரத்துக்கு ஏஞ்சிக்கிறோமோ ஆண்டவருக்கு ஒரு நேரம் குறிப்பிட்டு. நான் ஸ்கூல் டைம்லலாம் எனக்கு அந்த டைம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அந்த டைமுக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு கிச்சனுக்கு போகிறதுனால அலாரம் வச்சு எந்திரிச்சிருவோம். ஆனால் இட நாள்லெல்லாம் மற்ற நாள்லெல்லாம் கொஞ்சம் அது கொஞ்சம் ஜிக்ஸாக் ஆகிடும். ஆனால் பர்டிகுலர் பிளேஸ்ன்னு ஒன்று இருக்கா நமக்கு? ஆபிரகாம் தன்னுடைய இடத்தை விட்டு இங்கே வரார், ஆண்டவர் பரலோகத்தை விட்டு இங்கே வரார். ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு இவர் திரும்பி போயிட்டாரு, இவங்க திரும்பி போயிட்டாங்க. இந்த லவ்வர்ஸ் சந்திப்பாங்கல்ல காஃபி ஷாப்பில், அந்த மாதிரி என் ஆண்டவரும் லவ்வர் தான், அவரையும் நான் சந்திக்க அப்படி ஒரு இடத்த வைக்கணும். ஆலயத்தை சொல்லலை, வீட்டிலே அதை ஒரு பழக்கப்படுத்திக்கோங்க. நோ மேட்டர் எவ்வளோ அப்படியே அவ்வளோ சுகதர் ஜெபிக்கிறீங்களா அதெல்லாம் இல்லை, ஒரு ஃப்ரீக்வெண்ட் டச் ஆண்டவர் கூட. அதுதான் ஆண்டவரை தேட தேடல்ன்ற வார்த்தை ஆண்டவர் வச்சதுக்கு அதுதான் காரணம். ஒன்று காணா போச்சுன்னா விளக்கை கொடுத்தி மரக்காலில் வச்சு வீட்டை கூட்டி அதை கிடைக்காம விட மாட்டான். தேடல்ல ஒரு அக்கறை, ஒரு ஆர்வம், கிடைக்கிற வரைக்கும் தேடுகிற தேடலை அங்கே ஸ்பெசிஃபிக்காக அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இந்த மாதிரி ஆண்டவரை தேடணும். ஜான் வெஸ்லி பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அவருடைய இன்னைக்கும் இத்தனை வருஷ காலங்கள் கழிச்சும் அவருடைய வீடு வந்து மியூசியம் மாதிரி வைக்கப்பட்டிருக்கிறது. அது குளிர் தேசம்ன்றதுனால தரையில் வந்து மேட்ரஸ் இவ்வளோ தடியாக போட்டிருப்பாங்க, பெட்டு மாதிரி இருக்கும் குளிர் தாங்கிறதுக்காக. ஒரே இடத்துல முழங்கால் போட்டு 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 அவர் முட்டிப்பட்ட இடம் கொட்டாங்குச்சி மாதிரி ரெண்டு பள்ளமாக இருக்குமாமா. இன்றைக்கும் போகிறவங்கெல்லாம் அதை தொட்டு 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 அந்த மனுஷனுடைய முழங்கால் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிற மொத்த பிரசங்கியார்களின் முன்னோடி. என்ன தெரியுமா காரணம்? அந்த முழங்கால். அப்போது ஆண்டவரை தேடுற தேடல்ல நம்ம என்ன வித்தியாசத்தை காட்டுறோம்? So we need a particular time and particular place to seek God. ஆண்டவரோட பேசணும். எத்தனை வார்த்தையிலையும் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைகிறார்கள். புதையலை தேடுகிறது போல தேடு, அதிகாலையிலுமே என்னை தேடு, நான் தொலைச்சாப்பட்ட ஆண்டவரே இங்கே தானே இருக்கிறீங்க, எதுக்கு என்னை தேடு தேடுன்னு சொல்றீங்கன்னா அந்த வார்த்தையினுடைய பொருள் அதுதான். என்னமோ வழக்கத்தின்படி அன்னைக்கு சொல்லி கொடுத்த இந்த நல்ல உணவை தந்த தேவதாயவை நன்றியோடு நினைப்பு, அன்னைக்கு ஒன்னாவதுல சொல்லி கொடுத்த ஜெபம், அம்மா ஆசீர்வதிங்க, அப்பா ஆசீர்வதிங்க, சர்ச்சா ஆசீர்வதி, ஆமென். இல்லை, யோசிச்சு யோசிச்சு வார்த்தை சொல்லி சொல்லி பொருத்தனை பண்ணி பண்ணி என்ன வார்த்தையை தேடி தேடி ஆண்டவர்கிட்ட பேசணும். அதுக்கு பேர் தான் தேடல். தேடலாமா ஆண்டவரே? இனி எங்கேயுமே தொலைக்கக்கூடாது ஆண்டவரை, அப்படி தேடணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.